கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹிஜ்ரத் சார்ந்த வரலாறுகள் தினமும் நாம் தொடர்ந்து பேசி வருகிறோம். வெள்ளிக்கிழமை முதற்கொண்டு ஹிஜ்ரத்தில் நமக்கு படித்து படிப்பினை தரக்கூடிய ஏராளமான வரலாறுகள் இருக்கிறது. இதுநாள் வரை மக்காவிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வருகையில் என்ன நடந்தது, எப்படியெல்லாம் நடந்தது என்பது தொடர்பாக பல்வேறு வரலாறுகள் படிப்பினை தரக்கூடியவைகளாக நாம் இங்கே சொல்லியிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே இருந்து வெளியே வந்து மதீனாவிற்குள்ளே நுழைகையில் மதீனாவில் என்னென்ன மாற்றம் செய்தார்கள், எப்படி அவர்கள் சாதித்தார்கள், என்னென்ன வேலைகளை செய்தார்கள் என்பதெல்லாம் வரலாறுகளில் தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதீசுகளில் ஏராளமான செய்திகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்துக்கு பின்பாக நடந்த விஷயங்கள் குறித்து பேசப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்ததற்கு பின்னால் அவர்கள் செய்த ஒரு சில அடிப்படையான வேலைகளை நாம் பார்க்கிறோம். என்னன்னா, முதல் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்குள் வரும் பொழுது பள்ளிவாசலை தான் கட்டினார்கள். அதுவும் மதீனாவுக்குள்ளே நுழைவதற்கு முன்பதாகவே மதீனாவின் எல்லையிலேயே ஒரு சில நாட்கள் தங்கியிருந்து குபா என்கிற பள்ளிவாசலை முதல் முதலாக கட்டினார்கள். இது சொல்லுகிற செய்தி என்பது முஸ்லிம்களின் அடையாளம், இஸ்லாத்தினுடைய அடையாளம், கலாச்சாரம், பாரம்பரியம், இப்படி எதை வேண்டுமானாலும் நாம் இங்கே பொருத்திக் கொள்ளலாம். பள்ளிவாசல் முஸ்லிம்களின் வாழ்க்கையில் இன்றியமையாத ஒரு விஷயமாக இருக்கிறது. பள்ளிவாசலுடனான தொடர்பு நமக்கு எந்த அளவிற்கு உறுதியாக வேண்டும் என்பது என்பதை இந்த வரலாறு நமக்கு குறிக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல இந்த பள்ளிவாசல் குறித்து பேசுகிற பொழுது இறையச்சத்தின் மீது கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்று பேசுவான். மஸ்ஜிதுல் உஸ்ஸிஸ அலா தக்வா, இறையச்சத்தின் மீது கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல் என்று குபா பள்ளிவாசலை சொல்லுவார். யார் ஒருவர் வெள்ளிக்கிழமை அல்லது தினமும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் ஃபஜ்ரை மஸ்ஜிது நபவியில் தொழுதுவிட்டு அதே ஒழுவோடு இந்த மஸ்ஜிதுல் குபாவிற்கு வந்து எந்த ரகாத்துகள் தொழுகிறார்களோ அவர் உம்ரா செய்த நன்மையை பெற்றுக் கொள்ளுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஜியாரத்திற்காக வேண்டி, உம்ராவிற்காக வேண்டி, ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்ல செல்லக்கூடியவர்கள் எல்லாம் இந்த அமலை தவறாமல் செய்வதை நாம் பார்க்கிறோம். ஆக மதீனாவிற்கு வந்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த முதல் வேலை பள்ளிவாசலை கட்டினார்கள். இது ஊருக்கு வெளியே செய்த ஒரு அமல். ஊருக்கு உள்ளே வந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான வீடு அமைக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹ் எங்க தங்கணும்? எல்லா மக்களும் தங்களுடைய வீட்டிற்கு அழைக்கிறார்கள். நீங்கள் என்னுடைய வீட்டில் வந்து தங்கணும், நீங்கள் எங்களுடைய வீட்டில் வந்து தங்க வேண்டும் என்று அழைக்கப்பட்ட பொழுது ஒட்டகம் அந்த இடத்தை கொண்டு ஏவப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஒட்டகமான கஸ்வாவை அவிழ்த்து விடுகிறார்கள். அந்த கஸ்வா எங்கே சென்று அமர்கிறதோ அந்த கஸ்வா என்கிற ஒட்டம் அமரக்கூடிய இடம்தான் எனக்கான வீடு என்று சொன்ன பொழுது ஹஸ்ரத் தமீமுல் அன்சாரி எந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மக்பரா இப்பொழுது இருக்கிறதோ அந்த இடத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஒட்டகம் தான் தேர்வு செய்தது. தேர்வு செய்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கேயும் மஸ்ஜிது நபவியை கட்டுகிறார்கள். அவர்களுக்கான வீடுகள் ஏற்பாடு செய்யப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் பின்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த முதல் வேலை என்னன்னு சொல்லி சொன்னா, தன்னை நம்பி மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தவர்களுடைய வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். நம்ம மக்காவிலிருந்து வந்திருக்கிறோம், மதீனாவிற்கு வந்துட்டோம், நீங்க எல்லாம் ஒரு பக்கம் தங்கிக்கிங்க, உங்களுக்கு நான் சாப்பாடை ஏற்பாடு செய்து விடுகிறேன், அதே மாதிரி உங்களுக்கு வருமானத்துக்கு ஏற்பாடு பண்றேன், நீங்க எல்லாம் ஒரு பக்கம் மொத்தமா இருந்துக்கங்கன்னு சொல்லி தன்னுடைய வேலை முடிந்து விட்டது என்று ம மக்காவினுடைய முஹாஜிர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டுகொள்ளாமல் விடவும் இல்லை. அதே நேரத்தில் அவர்களுக்கு உணவுகளை கொடுத்து, உடையை கொடுத்து, வருமானத்தை கொடுத்து சோம்பேறிகளாக ஆக்கவும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, அகதிகள் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்கிற முறையை உருவாக்கினார்கள். ரசூலுல்லாஹுடைய நோக்கம் என்னன்னா, இவர் வெளியூர்காரர், இவர் உள்ளூர்காரர், நாம் பெரியவர், இவர் வந்தேரி என்கிற ஒரு பார்வை இருக்கக்கூடாதுன்னு நினைச்சார். அது சமகாலத்தில் நமக்கு மிக தேவையான ஒரு அம்சமாக இருக்கிறது. ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊரிற்கு ஒருவர் புலம் பெயர்ந்து வருகிறார் என்று சொன்னால் எத்தனை தலைமுறைகள் கலந்து விட்டாலும் கூட அவர் வெளியூரிலிருந்து பிழைப்பதற்காக நமதூரை நாடி வந்தவர், நாம் தான் உள்ளூர்வாசி, நாம் தான் இங்கே அகத்த தகுதியானவர், இவர் வெளியிலிருந்து பிழைக்க வந்தவர் என்கிற ஒரு பார்வை சமகாலத்தில் கூட இருந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பார்வை இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க. நைட்டு உறங்கி தூங்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு எழுந்து உட்கார்ந்து சஹாபாக்கள் குறித்த அந்த சிந்தனையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூழ்கி விடுவார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தொட்டும் கூட ஹதீஸ் இருக்கிறது, நபியும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் திடீர்னு எழுந்து உட்கார்ந்து கொள்வார்கள். என்ன விஷயம்னா, முஹாஜிர்களுக்கு, மக்காவிலிருந்து வந்தவர்களுக்கு நாம் ஏதாவது சரியான கட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக யோசித்தார்கள். என்ன செஞ்சாங்கன்னா, மக்காவின் தலைவர்களை அழைத்தார்கள். அழைத்து கேட்டாங்க, எனக்காக வேண்டி தன்னுடைய வீடை விட்டு, வியாபாரத்தை விட்டு, குடும்பத்தை விட்டு, மனைவி மக்களை விட்டு முஹாஜிர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களை நாம் என்ன செய்யலாம்? மக்காவாசிகள் வாரி கொடுப்பதில் அவர்களுக்கு இணையாக துனியாவில் யாரும் இல்லை. அவங்க சொன்னாங்க, மதீனாவில் நாங்கள் பாதியை தருகிறோம். மதீனாவாசிகள் வாரி வாரி கொடுப்பவர்கள். சொன்னாங்க, மதீனாவில் பாதியை நாங்கள் ஒதுக்கி தருகிறோம், அங்கே அவர்கள் வாழ்ந்து கொள்ளட்டும். ரசூலுல்லாஹ் அப்ப கூட சொன்னாங்க, வேண்டாம். என்ன காரணம்? மதீனாவில் பாதியை ஒதுக்கி அதில் மக்காவாசிகளை கொண்டு வந்து வைத்தால் காலமெல்லாம் அவர்கள் மக்காவாசியாக வாழ்வார்கள், நீங்கள் மதீனாவாசிகளாக வாழ்வீர்கள். இப்படி இருக்கக்கூடாது என்னுடைய சிந்தனைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சஹாபிக்கும் ஒவ்வொருவரை பிரித்து கொடுத்தார்கள். மதீனாவிலிருந்து ஒரு சில நபர்களை தேர்ந்தெடுத்து மக்காலிருந்து வந்தவங்களை, இவர்கள் உங்களுடைய பொறுப்பு, இவர்களை நீங்கள் சகோதரராக பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவரை பிரித்து கொடுத்து அவர்களுக்கு மத்தியில் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். இதுல கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு மனிதர் யாருன்னு சொன்னா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி. மக்காவில பெரிய வியாபாரியாக இருந்தார், மக்காவில் பெரும் செல்வந்தராக இருந்தார், பெரிய கோடீஸ்வரராக இருந்தார். ஆனா எல்லா செல்வத்தையும் எல்லா பொருளையும் பொருளாதாரத்தையும் விட்டுவிட்டு வெறும் கையோடு மதீனாவிற்குள்ள வந்தார். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஒரு சஹாபியிடத்தில் பொறுப்பு கொடுத்தார்கள். அந்த சஹாபியிடத்தில அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் கேட்டது என்னன்னு சொன்னா, எனக்கு கடை வீதியை காட்டுங்கள், எனக்கு வேறு எதுவும் வேண்டாம். கடை வீதிக்கு போனாங்க, வியாபாரம் செய்தார்கள். அடுத்த பத்து ஆண்டுல அவர்களுக்கு அல்லாஹ் எப்படி பரக்கத்தை கொடுத்தான்னு சொல்லி சொன்னா, அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்களை காசு பணங்களை எடுத்து செலவு செய்வதற்கோ பராமரிப்பதற்கோ ஆள் இல்லை. வீடுகளில் சுவர்களுக்குள்ளாக தங்கங்கள் பதியப்பட்டிருந்தது. செவுத்த உடச்சா உள்ள இருந்து தங்கம் வரும். வாரிசுரிமை கொண்டாடுவதற்கு ஆள் இல்லை. அதே மாதிரி அதை எடுத்து முறைப்படுத்தி ஜகாத்து கொடுப்பதற்கு பார்க்கறதுக்கு ஆள் இல்லாம கொட்டி கிடந்தது செல்வங்கள். ஆயிரம் ஆயிரம் கிலோ தங்கங்கள் இருந்தது. அதே மாதிரி கால்நடைகள் இருந்தது. பெரும் செல்வந்தராக அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு வெறும் கையிலிருந்து மாறி போனார்கள். பத்தே ஆண்டில் அல்லாஹ் அவ்வளவு பரக்கத்தை அவர்களுக்கு கொடுத்தான். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் நிறைய வேலைகளை செய்தார்கள். சகோதரத்துவம் மட்டுமல்ல, எல்லைகளை முடிவு செய்தார்கள். மதீனா எங்கிருந்து எது வரைக்கும் என்கிற எல்லையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததற்கு பின்னால் முடிவு செய்தார்கள். அதே போல மக்கள் தொகையை கணக்கெடுத்தார்கள். ஊர்ல எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள், எத்தனை குழந்தைகள், எத்தனை நபர்கள் செல்வத்தோடு இருக்கிறார்கள், எத்தனை நபர்கள் கா சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறார்கள் என்று கணக்கெடுத்து அந்த கணக்கெடுப்பை வெறுமனே உள்ளே வைத்து பூட்டி விடாமல் அந்த ஏழ்மையை போக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற திட்டத்தை வகுத்தார்கள். குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னால் மதீனாவில் ஏழைகள் இல்லை என்கிற சூழ்நிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். இப்படியாக மக்காவில பார்த்த நபியும் மதீனாவில் பார்த்த நபியும் முற்றிலும் வேறுபட்டவர்களாக இருந்தார்கள். மக்காவில பார்த்த நபியை மதீனாவில் நாம் ஒருபோதும் பார்த்துவிட முடியாது. சிறந்த அரசியல் தலைவராக, ஆன்மீக தலைவராக, அரசராக, ஊரை வழிநடத்தக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாறி போனார்கள். நேற்று கூட பயான்ல சொல்லும் பொழுது சொன்னார்கள், அறுபத்தி மூணு போர்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து நடத்தியிருக்கிறார்கள். அதுல இருபத்தி மூன்று போர்களுக்கும் மேலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக கலந்திருக்கிறார்கள். லட்சத்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து ஆண்டுகளில் மதீனாவிலிருந்து உருவாக்கினார்கள். இவ்வளவு பெரிய வரலாற்று சார்ந்த ஒரு நிகழ்வை தான் வருஷ வருஷம் மறக்காமல் நினைவில் வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஹிஜ்ரத்தை ஆண்டின் முதல் நாளாக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இது தரக்கூடிய பாடம், படிப்பினை என்னன்னு சொல்லி சொன்னா, நம்முடைய பொறுப்பிற்கு கீழ் யார் இருக்கிறார்களோ அவர்களை நாம் சரியான முறையில் பொறுப்பெடுத்து கவனித்துக் கொள்ள வேண்டும். அது குடும்ப தலைவராக இருக்கலாம், அல்லது ஊருக்கு தலைவராக இருக்கலாம், அல்லது உலகத்திற்கே தலைவராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் நம்முடைய வேலை என்ன, நம்முடைய பொறுப்பு என்ன, நம்முடைய பொறுப்பின் கீழ் இருப்பவர்களுடைய தேவை என்ன என்பதை விளங்கி இருக்க வேண்டும். சஹாபாக்களுக்கு என்ன தேவை என்பதை அவர்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக தெரிந்து வைத்திருந்தார்கள். அதுபோல் நாமும் நம்முடைய பொறுப்பின் கீழ் இருக்கக்கூடிய மனைவி மக்களுடைய, உற்றார் உறவினர்களுடைய, சொந்த பந்தங்களினுடைய தேவைகளை அறிந்து அவர்கள் பிறரிடத்தில் தேவையாகாமல் நாம் அவர்களின் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் குறித்த எல்லா விஷயங்களுக்கும் நாமே பொறுப்புதாரியாக முன்னின்று செயல்பட வேண்டும் என்பதை ஹிஜ்ரத்திற்கு பின்னால் உள்ள அந்த வாழ்க்கை நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஹிஜ்ரத் சார்ந்த விஷயங்களில் என்னென்னவெல்லாம் நல்ல படிப்பினைகளை வைத்திருக்கிறானோ அவற்றை அறிந்து உணர்ந்து வாழ்ந்து அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுப தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலேயும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. வானம் பூமிகளால் ஏற்பட இருக்கிற பேராபத்துகளை விட்டும் பலா முசீபத்துகளை விட்டும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா பரிபூரணமாக பாதுகாத்து தந்தருள்வானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியா பிரயாணங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா பாதுகாப்பானதாக ஆக்கி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.